முதல்வர் ஸ்டாலின் மற்றும் துணை முதல்வர் udhayanithi ஸ்டாலின் இருவரும் நேற்று தலைமைச் செயலகத்தில் 5 மணி நேரத்திற்கு மேலாக 10 துறைகளின் செயல்பாடுகளை முழுமையாக ஆய்வு செய்துள்ளனர். இதில் udhayanithi யின் விளையாட்டுத் துறையும் அடங்கும். இந்த ஆய்வின் பின்னணியில் முதல்வர் ஸ்டாலின் கடும் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. முதல்வர் திடீரென்று இந்த ஆய்வு செய்ய என்ன காரணம் என விசாரிக்கையில் அதிர்ச்சியான தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த ஆண்டு இறுதியில் தமிழ்நாடு முழுவதும் உளவுத்துறை மூலமாக 234 தொகுதிகளிலும் கூலி தொழிலாளர்கள், விவசாயிகள், பெண்கள், மாணவர்கள் என ஒவ்வொரு தரப்பையும் சந்தித்து பல்வேறு விவரங்களை பதிவு செய்தது. திமுக ஆட்சியின் செயல்பாடுகள் எப்படி, இப்போ தேர்தல் நடந்தால் யாருக்கு ஓட்டு போடுவீங்க, கடந்த தேர்தலில் யாருக்கு ஓட்டு போட்டீங்க என பல கேள்விகளை கேட்டு பதில்களை வாங்கியது இந்த டீம். இந்த பதில்கள் அனைத்தையும் தொகுத்து ஒரு சர்வே ரிப்போர்ட்டாக முதல்வர் ஸ்டாலினிடம் ஒப்படைத்தது உளவுத்துறை. இந்த ரிப்போர்ட்டில் 60% திமுக ஆட்சி மீது அதிருப்தி இருப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. அத்துடன் திமுக அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை ரூபாய் 1000 வழங்கும் திட்டத்தை தவிர வேறு எந்த ஒரு திட்டமும் மக்களிடையே தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என்றும் சுட்டிக்காட்டியது இந்த ரிப்போர்ட். இதனால் அதிருப்தியடைந்த ஸ்டாலின் மக்கள் யாருக்கு ஆதரவு கொடுத்தார்கள் என்றும் அந்த ரிப்போர்ட்டில் இடம்பெற்றுள்ளது. அதன்படி கடந்த அதிமுக ஆட்சியின் லேப்டாப், சைக்கிள் திட்டங்கள் ஏற்படுத்திய தாக்கத்தை விட இப்போது திமுக ஆட்சியின் திட்டங்கள் குறைவாகத்தான் இருக்கிறது என்றும் அந்த ரிப்போர்ட் பட்டவர்த்தனமாக போட்டுடைத்து விட்டது. இந்த ரிப்போர்ட்டை முழுமையாக உள்வாங்கிக் கொண்ட பின்னர் அதிரடியாக களமிறங்கிவிட்டார் முதல்வர் ஸ்டாலின். இந்த ரிப்போர்ட்டை வைத்துதான் ஒவ்வொரு துறையாக ஆய்வு செய்ய முடிவு செய்தாராம். முதலில் அமைச்சர் சக்கரபாணியின் உணவுத்துறையை கடந்த மாதம் ஆய்வு செய்தார் முதல்வர் ஸ்டாலின். துறை, நெடுஞ்சாலைத்துறை, கூட்டுறவுத்துறை என அடுத்தடுத்த துறைகளின் அமைச்சர்கள் அதிகாரிகளுடன் ஆய்வுக் கூட்டம் நடத்தி தம்மிடம் இருந்த ரிப்போர்ட் அடிப்படையில் கேள்விகளை கேட்டு பதில்களை பெற்றார் ஸ்டாலின். நேற்று இதன் தொடர்ச்சியாக தலைமைச் செயலகத்தில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை, திட்டம் மற்றும் வளர்ச்சித்துறை, இயற்கை வளங்கள் துறை, போக்குவரத்து துறை, உயர்கல்வித்துறை, தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, பள்ளிக் கல்வித்துறை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை என மொத்தம் 10 துறைகளின் ஆய்வுக் கூட்டங்களை சுமார் 5 மணி நேரம் நடத்தி இருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். துணை முதல்வர் udhayanithi ஸ்டாலினின் துறை தொடர்பாக மட்டும் சுமார் 30 நிமிடங்கள் ஆய்வு மேற்கொண்டார் ஸ்டாலின். அப்போது அரசு அறிவித்த அறிவிப்புகள் எத்தனை, வெளியிடப்பட்ட அரசாணைகள் எத்தனை, நடைமுறையில் செயல்படுத்தப்படும் அறிவிப்புகள் எத்தனை, சில திட்டங்கள் முழுமையாக சென்றடையாமல் இருப்பது ஏன் என்பது உள்ளிட்ட கேள்விகளை எழுப்பி அதிகாரிகளிடமிருந்து பதிலை பெற்றார் ஸ்டாலின். சில கேள்விகளுக்கு நிதி பற்றாக்குறை எனவும் அதிகாரிகள் தரப்பில் பதில் சொல்லப்பட்டது. அரசு அறிவிக்கும் திட்டங்கள் மக்களை சென்றடையாமல் இருக்கின்றன. அப்படியானால் அந்த திட்டங்கள் மக்களை சென்றடைய தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்தீங்க என்றும் கேள்விகளை அடுக்கினார். இப்படியே சென்றால் அடுத்த முறை வாய்ப்பில்லை என வெளிப்படையாக ஸ்டாலின் பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் தீவிரமாக பிரச்சனையை சரி செய்ய வேண்டுமென அறிவுறுத்தியுள்ளாராம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.
உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.